அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் காணலாம். நம்முடைய சேனலில் இதுவரை பார்த்திங்கன்னா சனி பகவானை பற்றி காணவில்லை. இந்த பதிவில் சனி பகவானை பற்றி காணலாம். மீன ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சனி ஒருவருக்கு வேலை, தொழில், உத்தியோகத்தை சொல்பவர். சனி இறைவன் அருளை பெற்று தருபவர். ஒருவர் சுய ஜாதகத்தில் சனி கிரகம் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவக ரீதியாக வழிபாடு வேண்டுதல் இருக்கும். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றோம் அப்படின்னா நம்முடைய மனசில் நினச்சி கும்பிடும்போது ஜாதகத்தில் சனி பகவான் எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவக ரீதியாக தான் வேண்டுதல் இருக்கும். அதை சார்ந்து தான் கும்பிட்டுக்குவோம். லக்கணத்தில் சனி இருந்தால் ஜாதகனை சார்ந்து அவர் கும்பிட்டுக்குவார். லக்கணத்திற்கு இரண்டாவது வீட்டில் சனி இருந்தால் குடும்பம் சார்ந்து, பணம் பொருளாதாரம் சார்ந்து அந்த ஜாதகன் கும்பிடுவார். வழிபாடு வேண்டுதல் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துங்க, இது கரெக்டாக உண்மையாக இருக்கும். ஜாதகத்தில் சனி பலம் பெற்றவர்கள் ஏழ்மையில் இருந்தாலும் தாராளமாக பணம் செலவு செய்வார்கள், மற்றவர்களுக்கு உதவியும் செய்வார்கள். கடந்த 29/3/2023 அன்று சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியானார். தற்போது 2 வருடம் கடந்து 3 மாதங்களில் சென்று கொண்டிருக்கிறார். மீனராசிக்கு பார்த்திங்கன்னா ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. வாக்கிய பஞ்சாங்கப்படி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 18 முதல் கார்த்திகை மாதம் 1 வரை ஒரு 138 நாட்கள் கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை பின்னோக்கி செல்கிறார். கிரகங்கள் வக்கரம் என்றால் என்ன?
அதை பற்றி காணலாம். கிரகங்கள் வக்கரம் என்றால் பகல் உச்சி பொழுது, பின்னோக்கி செல்வது மத்தியான நேரம். மத்தியான நேரத்தில் ஓரிடத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் காரில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, ஒரே வேக்காடாக இருக்கும், வேதனையாக இருக்கும். அதே நடந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்ச தூரம் நடந்து போனாலே அடிக்கிற வெயிலில் உடல் சோர்ந்து போயிடும். எங்கே நிழல் இருக்குது, மரம் எங்கே இருக்குது, கடை எங்கே இருக்குது, கொஞ்ச நேரம் நின்றுன்ட்டு போகலாம் அப்படின்னு மனம் நினைக்கும். அது மாதிரி தான் வக்கர கிரகம் நிழலை தேடுற மாதிரி சப்போர்ட்டுக்கு வந்து ஒருத்தரை வந்து தேட வைக்கும். தானாக சுயமாக அந்த கிரகத்தின் வழி வெற்றி பெற போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சனி வக்கர காலத்தில் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகரிக்கும். மனிதர்களுக்கு மட்டும் அல்ல, விலங்குகளுக்கும். ஆடு குட்டி போட்டுச்சு, மாடு கன்று போட்டுச்சு அப்படின்னு பொது வெளியில் மக்கள் பேசுவார்கள். சனி பகவானுடைய வக்கர காலம் பெண்களுக்கு சுபம். சனி பகவானுடைய வக்கர காலம் ஆண்களுக்கு பீடை. ஒழுக்கமாக இருந்த பையன் தருதலையோடு சேர்ந்து கெட்டு போயிட்டான் அப்படின்னு பெற்றோர்கள் சொல்லுவாங்க. பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு அதை செய்யாத, இதை செய்யாத, அப்படி இரு, இப்படி இருன்னு புத்திமதி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த பையன் கேட்காது. சனி வக்கரம் பெற்ற ஜாதகர்களுக்கு பட்டறிவு கூடுதலாக இருக்கும். படித்து 3-4 டிகிரி பட்டம் பெற்றாலும் பல தடைகள் அந்த ஜாதகங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சனி பகவான் இருக்கும் வீடு நலம், நன்மை செய்யும். பார்க்கும் வீடு பலவீனம், பல தோஷங்களை உண்டு பண்ணும். கோச்சாரத்தில் 3, 6, 11ஆம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது மட்டும்தான் நல்ல சூழ்நிலையை அந்த ராசிக்காரர்கள் அனுபவிக்க முடியும். மற்ற இடங்களில் வரும்போது பல சோதனைகள், விரயங்கள், வேதனைகள் இப்படி வந்து சனி பகவான் கொடுத்து விடுவார். சனி நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் தடுப்பதற்கு மற்ற கிரகங்கள் வராது. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் பழமொழியே உண்டு. மீன ராசி அன்பர்களுக்கு கடந்த 2 வருடம் 3 மாத காலமாக ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. 2026ஆம் வருடம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் பெயர்ச்சியாகி ஜென்ம ராசிக்கு வரப்போகிறார். கடந்த 8 மாத காலமாக மீன ராசி அன்பருடைய குடும்பத்தில் உங்களுக்கோ அல்லது குடும்ப நபர்களுக்கோ கடுமையான வியாதியால், நோயால் கஷ்டப்பட்டவர்கள் ஏராளம். மருத்துவ செலவுகள் ஏராளம்.
உயிர்கொல்லி நோய் கடுமையாக பாதித்தவர்கள் இறந்தவர்களும் உண்டு. கிட்னி ஃபெயிலரு, நுரையீரல், இருதயம், உடன் பிறந்தவர்களோ பெற்றோர்களோ உயிர்கொல்லி நோயால் இறந்தவர்களும் ஏராளம். கடந்த 8 மாதங்களில் மீனராசி அன்பர்களுடைய குடும்பத்தில், குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவங்களுடைய குடும்பத்தில் கடுமையான விரயங்களை கடந்த 8 மாதமாக சந்தித்திருக்கக்கூடும். சனி பகவானுடைய வக்கர காலம் இந்த 138 நாட்கள் பெரும்பாலும் உங்களுடைய மனதளவில் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். துயரம், துக்கம், வேதனையிலிருந்து கொஞ்சம் மீண்டு வந்துடுவீங்க. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது அடுத்த 138 நாட்கள் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். தேவையில்லாத விரய செலவுகள், விரயங்கள் குறையும். இரவில் படுத்தா நல்லா தூக்கம் வரும். பெற்றோர்களுக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது அவர் லாபஸ்தானத்தையும் இயக்குவார். வேலை, தொழில், உத்தியோக ரீதியாக பணம் கொஞ்சம் கூடுதலாக வரும், லாபம் கிடைக்கும். மீனராசி அன்பர்களுக்கு கையில் ஓரளவு பணம் சேமித்து கொள்ளலாம். மீனராசிக்கு 12ஆம் வீட்டின் அதிபதி விரையாதிபதி வக்கரகதியில் செல்லும்போது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வெளிநாடு சார்ந்து பணம் சம்பாதித்து கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வருமானங்கள் ஈட்ட முடியாது. அப்படியே சராசரியாக போகும். வெளிநாடு பயணங்களில் உங்களுக்கு நிம்மதி இருக்காது. பாத யாத்திரை, கிரிவலம், இப்படி நான் கோயிலுக்கு போய்ட்டுறேன் அப்படின்னாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு அலைச்சலாக தான் இருந்துச்சு, கோயிலுக்கு போய் நிம்மதியாக சாமி கும்பிட முடியல அப்படின்ற மாதிரியும் இந்த 138 நாட்களில் இருக்கும். வக்கர சனி பகவானுடைய உக்கர பார்வை 3 வீடுகளை பார்வை செய்யும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை மீனராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. வாக்குஸ்தானத்திலே, குடும்பஸ்தானத்திலே வக்கர சனி பகவான் பார்வை செய்யும்போது எதிர்வரக்கூடிய 138 நாட்கள் குடும்பம் ஓரளவு அமைதி பெறும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல், பிரச்சனை, பண விரயம், சண்டை சச்சரவுகள், இந்த மாதிரியான தொல்லைகள் அடுத்த 138 நாட்கள் கொஞ்சம் நிதானமாக மந்தமாக போகிற மாதிரி இருக்கும். குடும்ப நபர்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு கிடைக்கும். வக்கர கிரகம் இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது இதுவரை தடைபட்டு கொண்டு வந்த சுப காரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த 138 நாட்களில் கல்யாணமாக இருக்கலாம், வீட்டில் சுப காரியங்களாக இருக்கலாம், நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை மீனராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. சத்ருஸ்தானத்தை வக்கர கிரகம் பார்வை செய்யும்போது வேலை உத்தியோக ரீதியாக ஒரு நிம்மதி கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்தில், உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் ஓவர் டியூட்டி பார்த்தவர்கள்லாம் உண்டு. ஓவர் டியூட்டி பார்த்தாலும் அதற்குண்டான சம்பாத்தியம் குறைவு தான். இந்த 138 நாட்கள் உங்களுக்கு வேலை உத்தியோகம் சார்ந்து நிம்மதி கிடைக்கும். பகை, எதிர்ப்பு, போட்டி பொறாமைலாம் கொஞ்சம் குறையும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த நேரத்தில் எழுதுங்க, அரசு வேலை கிடைக்கும். இந்த 138 நாட்கள் மீனராசி அன்பர்கள் சாப்பிடும் சாப்பாடு உடம்புக்கு சத்தை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும், நிம்மதியை கொடுக்கும். வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை மீனராசிக்கு ஒன்பதாவது வீட்டின் மேல் விழுகிறது. பாக்கியங்கள் கிடைக்கும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வேலை உத்தியோகத்தில் பதவி உயர்வு, பணம் சேமிக்கிற மாதிரி வருமானம் வரும். இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டுற மாதிரி வாய்ப்புகள் வரும். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். வக்கர கிரகம் பாக்கியஸ்தானத்தை பரி செய்யும்போது தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். அப்பா பேச்சை கேட்காத பிள்ளை கூட இப்போ அப்பா பேச்சை கேட்பீங்க. வக்கர கிரகம் பாக்கியஸ்தானத்தை பாரி செய்யும்போது சகல பாக்கியங்களுக்கு வாய்ப்புண்டு. மீன ராசி என்பதற்கு அடுத்த 138 நாட்கள் சனி பகவான் லாபங்களை கொடுக்க போகிறார். உங்களுடைய எண்ணங்களை, ஆசைகளை நிறைவேற்றப் போகிறார். மீனராசிக்கு சனி பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது ஒரு நல்ல காலகட்டம் என்றே சொல்லலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.